குட்டப்பா,
ஐயா,
வடநாட்டிலிருந்து வந்தோம், தென் நாட்டை தேடி.
ஆமா,
அப்படி தேடி வந்தன ஏற்படுத்தினேன் எனக்கென ஒரு கோட்டை.
நம்மளுக்கு ஒரு கோட்டை,
அதுவே பளிங்கு கோட்டை.
பழைய கோட்டை
இந்த பளிங்கு கோட்டையே
பழையவன்
பைரவன் பேரு புகழ வாங்குறீங்க.
சிறப்போடு வாழ்ந்து வருகின்றோம். இருந்தாலும் அனுதினமும் நம்முடைய தொழில்
கொள்ளை அடிப்பது, அது மொண்டாட்டிய தாலி அறுப்பது. என்னங்க தானே நம்ம வேலை?
தாலியர்கள் தான் நம்ம வேலை.
தாலி அடுத்த மொண்டாட்டிய தாலி அறுத்ததான் நம்ம பொண்டாட்டி கழுத்துல கொத்து மூலியமா தொங்கும்.
அறத்தால் இருக்கிறது
அனுதினமும் களவாடுவது நமது தொழில்.
ஆமா
அப்படி களவாடிய பொருட்களை இல்லாதவருக்கு கொடுப்பதுதான் நம்முடைய வழக்கம்.
வணக்கம்.
ஆமாங்க, ஆமா, நம்ம திட்டமே அதே திட்டம் தான்.
புரிகின்றதா? இன்றைய தினம் நாம் களவாடுவதற்கு தகுந்ததோர் இடம் பார்க்க வேண்டும்.
பார்க்கணும்.
பாருங்கள்.
பாரா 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 பாரா.
குட்டப்பா, குட்டப்பா,
ஏன்
ஓ
அதான் பார்த்தனையா, பெரியதோர் கோட்டை.
கோட்டை
ஆமா.
அந்த கோட்டைக்குள் நுழைய வேண்டும், செல்வத்தை களவாட வேண்டும். புறப்பட்டு வாருங்கள்.
ஐயா நில்லுங்க. எஜமா, அது சாதாரணமான கோட்டை கிடையாது.
கோட்டை கிடையாது.
ஆமாங்க, அது விஜயபுரி நாட்டு கோட்டை அது.
எப்பேற்பட்ட கோட்டை? எந்த நாட்டை சார்ந்த கோட்டையாக இருந்தால் நமக்கு என்ன?
ஐயா, நம்ம சாதாரணமா தான் போயிடலாம். அதை சுத்தி 5000 பேர் காவல் இருக்காங்க, உள் புறத்துல 3000 பேர் இருக்காங்க. சாதாரணமா போக முடியாதுங்க.
எத்தனை வீரர்கள் இருந்தால் என்ன? இந்த பைரவனுடைய திறமை நீங்கள் அறிந்தது.
எங்களுக்கு தெரிஞ்சதான் இருந்தாலும் அந்த கோட்டையில் அவ்வளவு பலத்தை பாதுகாப்போட இருக்கிறாங்க.
வர முடியுமா?
ஐயோ கோபால தங்கச்சோ நாய் கொச்சோ நம்மளால முடியாதுங்க. ஏன்னா நான் புள்ள குட்டிக்காரன், என் பொண்டாட்டி குழந்தை குட்டிக்காசி, நான் வர முடியுது, அவனை எடுத்து போங்க.
மீதி பேரு
எப்படி எனக்கு தெரியாது. நான் ஒரு கோபால தங்கச்சோ நாய் கட்டுவா.
ஐயா, என்னால வர முடியாதுங்க.
நீ ஆகிலும்
என்ன நம்பி 3 பேர் வீட்டுல காத்து கிடக்குறாங்க.
மூன்று ஜீவன்கள்.
ஆமா, பொண்டாட்டி 1, ஒய்ஃப் 2, சம்சாரம் 3.
பொண்டாட்டி ஒண்ணு, ஒய்ஃபு ஒண்ணு, பொண்டாட்டி மூணா? ஆமா, மூணு ஒரு இடத்துல
பொண்டாட்டி வீட்டுல இருக்கும், சம்சாரம் கொள்ளு போட்டு இருக்கும், ஒய்ஃபு ஏறி வேலை இருக்கும்.
போடுற ஒண்ணுக்கே குடும்பம் தெரியல உனக்கு, மூணு வேற உனக்கு.
நீ சொல்லாத.
பாட்டி நேரம் இல்லை இன்னைக்கு.
யாருங்க? அனுதினமும் என்னோடு வரக்கூடிய நீங்க என்று மறக்க காரணம் புரியவில்லை. இந்த பைரவர் தனி ஒருவனாக செல்கின்றேன். விஜயபுரி கோட்டைக்குள் நுழைகின்றேன். அதில் உள்ள செல்வத்தை களவாடி விட்டு பிறகு வந்து உங்கள் இருவரையும் சந்திக்கின்றேன்.
அப்படியாகட்டும்.
சபையோருக்கு வணக்கம். எல்லாத்துடைய சிவனையை போற்றி, எல்லாத்துக்கு இறைவா போற்றி எனும் தாண்டவ மூர்த்தியின் தனிப்பெரும் கருணையால் கடல் மூன்று கரை சூழ கன்னி தமிழ் நாட்டினிலே காவலனாய் உருவத்தையும் ஓவாப்பினியும் செருவகையும் சேராது இயல்வது நாடு என்ற முப்பால் நூல் செப்பிய கருத்துக்கு ஒப்பாகவே இந்நாட்டிற்கு கொற்றவராக செங்கோலட்சி வாங்கி வருகிறேன். நான் யாரங்கி?
மன்னாதி மன்னா, மக்கள் போற்றும் தலைவா, காவலன் வணக்கம்.
வாடா வாடா, என்னடா ஒரு கால தாமதம்?
உங்களை பார்க்கதாங்க வீட்டுல இருந்து கிளம்புனேன். கிளம்பும் போது வீட்டுல பெரிய போராட்டமா போச்சு.
என்னடா போராட்டம்?
எந்த நேரம் அடிச்சுக்கணும் புடிச்சுக்கணும் கடிச்சுக்கணும் இதே ரோதனை தான்.
ஏய், ஓ அடிச்சுக்குவாங்க புடிச்சுக்குவாங்க, இல்ல புடிச்சுக்கிட்டு கடிச்சுக்கிட்டு
ஆமா, வலு இருக்கிறவங்க அடிக்கிறாங்க, வலுவா புடிச்சு கடிக்கிறாங்க.
எப்படி இது?
அதே அடிச்சது யார் தெரியுமா?
இது எங்க நடந்தது?
அடிச்சது என் அண்ணன் பொண்டாட்டி, புடிச்சு கடிச்சது என் பொண்டாட்டி.
ஏய், இது எங்க நடந்தது?
ரெண்டு பேரும் கொடாய்க்கு தண்ணி பிடிக்க போய்க்கிறாங்க.
ஏய்,
போன இடத்த என்ன நடந்து தெரியல. என் அண்ணன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி அடிச்சுட்டா. உடனே என் பொண்டாட்டி என் அண்ணன் பொண்டாட்டி கை பிடிச்சி கடிச்சுட்டான்.
முடியாத கை பிடிக்கிறது. சரி,
உடனே ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துக்கிறாங்க. இந்த சமாச்சாரம் எனக்கும் எங்க அண்ணனுக்கு தெரியாது.
ஏய் ஏய்
என் அண்ணன் மட்டும் சும்மா இருந்தாலும் நேரா உள்ள போனா அவன் சாமான எடுத்துக்கின்னு அவன் வீட்டுக்கார கூப்பிட்டு தண்ணி கொடுத்துன்னு போட்டான்.
ஏய் ஏய் ஏய், அது என்னடா சாமான் எடுத்துன்னு?
கல்யாணத்துக்கு சீர் வருஷங்க அண்டா குண்டா லொட்டு லோசுக்குது, அது எடுத்துக்கிற மாதிரி கிளம்பிட்டான்.
ஏய், அண்டா குண்டா ரைட்டு, அது என்ன லொட்டு லொட்டு?
ஆமா, அண்டா குண்டான்னு எடுத்து மாதிரி வெளியே வச்சா லொட்டு, வெளிக்கிட்டு உள்ள கொண்டு வச்சா லோசுக்கு.
ஏய், சபா, சரியான விடை. பிறகு ஏய்
அவன் அப்படி போன உடனே என் முன்னாடி சும்மா இருப்பாளா, வீட்டுக்கு முன்ன வந்தவளே போயிட்டாலே நம்ம யாருன்னு சொல்லிட்டு இவன் சாமான் எடுத்து என்ன தனி எடுத்துக்கு தனி கொடுத்தன போட்டான்.
ஏய் ஏய்
போன உடனே மாசம் ஒரு மாசம் 2 மாசம் 3 மாசம் ஆச்சுங்க.
ஏய்
சரி வேலைக்கு போனமே பசியான்னு சொல்லிட்டு பண்டாட்டி விட்டு சாப்பாடு போறேன்னு கேட்ட பாவம் தான்.
ஏய் ஏய்
அறுபட்ட கம்யூனிட்டி உனக்கு புத்தி இருக்குதா? ஏன் வயிற்றுக்கு என்ன தோன்ற ஜென்மமா என் சேர்த்து ஓடியாண்டா, என் முகத்தை முடிக்காத ஓடி போனா.
டேய், எங்க நடந்த சந்திய?
வீட்டுல
இது எங்க நடந்த சந்தி? எங்க வந்து யாரால சொல்றது?
வீட்டுல நடந்தது என் மண்டாட்டி கேக்குறான்,
கோ பொண்டாட்டி, கோ பொண்டாட்டி அங்க கேட்கிற ஒண்ணு கைபாவனி எங்க வருது?
என் மண்டா கைபா கேட்கணுங்க.
பிறகு
உடனே ஏண்டி இது மாதிரி கேட்கறேன்னு கேட்டேன்.
ஏய்
எந்த நேரம் தீ தீருன்னு அலையிறியே, உங்க அப்பா சம்பாதிச்ச சொத்து இருக்குது இல்லையா, அதை போய் ரெண்டா பங்கிட்டு வாடா கம்யூனிட்டி
ஏய் ஏய், யாருக்கு மறுபடி
என்ன கேக்குறாங்க.
பிறகு என்ன ஞாபகம்?
அப்பதான் ஞாபகம் வந்ததுங்க, எங்க அப்பா சாகும் போது ஒண்ணு அதிகம் சேர்த்து வைக்கல, ஒரு புளிய மரம், ஒரு பசு மாடு, ஒரு ஏக்கர் நிலம், இதுதான் சேர்த்து வச்சாரு.
ஏய் ஏய், இவ்வளவுதான் இருக்க வேண்டிய சொத்து.
ஆமா, இத பங்கிட நம்ம எப்படி பங்குறது?
என்ன நடந்தது? ஏய்
அண்ணன் தம்பி 2 பேரும் ஒன்னா சேர்ந்தா பங்கிட முடியாது.
ஏய்
அதான் நேரா தலைவர் போய் பார்த்த ஊர் தலைவரை, ஐயா ஐயா நானே எங்க சர்ச்சனை கொடுத்துறேன் போயிட்டான், அப்பா சம்பாதிச்ச சொத்து இருக்குது, அதை பங்கிட்டு கொடுத்துருன்னு சொன்னேன்.
ஏய் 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 ஏய்,
அப்படி என்னடா சேர்த்து வச்சு போனாரு உங்க அப்பான்னு கேட்டாரு.
கேட்டார்.
ஒன்றும் அதிகம் கிடையாது, ஒரு புளிய மரம், ஒரு பசு மாடு, ஒரு ஏக்கர் நிலம், இதுதாங்க அப்படின்னு உடனே சொன்னாரு.
ஏய் ஏய், என்ன சொன்னாரு?
ஒரு குடும்பத்துல முன்ன பிறக்கிறவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பான், பின்னாடி பிறந்த பிரச்சனையை உண்டாக்கும், இருந்தாலும் காலம் போற போக்கு சொத்தை ரெண்டா பங்கிட்டணும், அதனால ரெண்டா பங்கிட்டுறேன்.
ஏய், ஆமா, ஏய் ஆ, ஏய்,
அப்பா சம்பாதிச்ச சொத்துல ஒன்னனுக்கு மேல் பாகம், உனக்கு கீழ் பாகம் போங்கடான்ட்டார்.
ஆமா, ஊராட்சி மன்ற தலைவர் அல்லவா?
ஆமா,
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர், சரியாகவே பங்கிட்டிருக்கிறார்.
தீர்ப்பு சொல்லிட்டாருங்க. நாங்க மாடு போயிட்டா அதே மாசம் கணக்காச்சு.
ஏய்,
தலைவர் தான் தீர்ப்பு சொன்னாரு.
ஆமா,
மூடு வாசல் எப்படின்னு பார்க்கணும்னு வீட்டுக்கா போனா தெரு போட்டு போகும்போது வீட்டாட்ட போகும்போது ஒரு சத்தம் சல சல சலன்னு சத்தம் கேக்குது.
போனா என்னடா சத்தம்?
என்னடா பின்னாடி போய் பார்த்தா புளியா மரத்தில் ஏறி நல்லா புளியா மரம் முடிக்கணுங்கிறான்.
ஏய் ஏய்
பழம் பொத்து பொத்து பொத்துன்னு கீழே விழுது.
ஏய்
பார்த்து எனக்கு கோவம் வந்து நேரா வீட்டுக்கு போனா கோழி எடுத்தாந்து கீழே கிடந்த பழத்தை மத்திய வாரி கோழில் போட்டு நம்ம வீட்டுக்கு போயிட்டாங்க.
ஏய், மேல் பாகம் யாருக்கு விட்டாங்க?
எங்க அண்ணனுக்கு.
ஏண்டா மேல இருக்க பாகத்தை அவங்களுக்கு தான் புள்ளியம் வாங்கி, அது கீழே விழுந்த உடனே நீ எடுத்து போற, என்ன நியாயம்?
ஆமா, எங்க தலைவர் என்ன தீர்ப்பு சொன்னாரு? மேல் பாகம் ஒண்ணு கீழ் பாகம் தான் சொன்னாரு.
ஆமா,
புளியா மரத்து மேல இருக்கிறது வந்து அவன் சொந்தம், மரத்தை விட்டு கீழே விழுந்தான்.
ஏய், ஓ, கீழ்பாகம் உனக்கு சொந்தமா? ஏய் ஏய் ஏய்
நம்மாண்டு வாரின்னு வந்துட்டாங்க. அதோட பார்த்துக்கிட்டு போறேன். ஒரு பசுமாடு இருக்குது, அந்த பசுமாடு கண்ணு போட்டு பால் கறக்குது.
ஏய்.